வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்தவங்க ஷார்ட்ஸ்லேருந்து Chitra Tailorலேருந்து சித்ரா பேசுகிறேன். அடுத்தவங்க போடுற ஷார்ட்ஸ்லேருந்து copyright வராமல் நம்ம எப்படி சாங்ஸ் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் எனக்கு வந்து லைவில் வந்து ஒரு சில சகோதரி கேட்டாங்க, அவங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் என் நான் வந்து காப்பிரைட்டு எடுக்க தெரியாமல் நான் எடுத்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதனால் எனக்கு காப்பிரைட் பிரச்சனை நிறையா வந்துச்சு. அது எப்படின்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன் வேறு ஒரு மாதிரி, அது எனக்கு சூட் ஆகிடுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நானும் சொல்லித்தரேன், நீங்கள் எப்படின்னு பார்த்து கற்றுக்குங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அடுத்தவங்க போடுற ஷார்ட்ஸ்லேருந்து நம்ம எப்படி காப்பிரைட் வராமல் எடுத்து அப்லோட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து யூடியூப் தரப்பில் வந்து காமெடி காமெடி சாங்ஸு இதெல்லாம் வந்து எப்படி எடுத்து போடலான்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அடுத்தவங்க போகிற ஷார்ட்ஸ்லேருந்து எப்படி வீடியோ எடுக்கலான்னு பார்த்துடலாமாங்க? வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம யூடியூப்புக்குள்ளே போய்க்கலாம். அதில் ஷார்ட்ஸுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன்.
அதை ஓப்பன் பண்ணி ஒருத்தரோட ஷார்ட்ஸ் வருதுங்களா, இப்போ அதுலேருந்து நேராக லைக்கு, டிஸ்லைக்கு, மெசேஜ் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, கொலாப் பண்ணுறது, அதுக்கு கீழே ஒரு படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்க யார் யார் வந்து இந்த ஷார்ட்ஸை வந்து எடிட்டிங் பண்ணி போட்டிருக்காங்கிறது வருது. நம்ம இதிலேருந்து எடுத்து அப்படியே போடக்கூடாது, அப்படியே போட்டால் காப்பிரைட் வரும். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த யூஸ் the சவுண்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா கேமராவோட, அதுக்குள்ளே நம்ம இப்போ போய்க்குவோம். நம்ம அப்படி தான் உள்ளே போய் எடிட்டிங் பண்ணணும். யூஸ் the சவுண்டில் இப்போ உள்ளே போனோன்னே இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அந்த யூஸ் the சவுண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேமராவோட அதை டச் பண்ணிக்கணும்.
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன்.
அதை டச் பண்ணி இப்போ நம்ம உள்ளே போய்க்கணும். இப்போ உள்ளே போனோன்னே நமக்கு வந்து எடிட்டிங் பண்ண சொல்லி வருது. மேலே வந்து அந்த நம்ம எடுக்கிற காமெடி வந்துருச்சு. கீழே ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா ரெட் கலரில், அதை டச் பண்ணிக்கலாம். அதை டச் பண்ணி தான் நம்ம வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு காப்பிரைட் வராது. நம்ம வந்து காமெடி சாங்ஸ் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் பண்ணணும். சாங்ஸ் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்து போடக்கூடாது. ஏன்னா அவங்களாம் வந்து அதில் லை கா பணம் கட்டி லைசன்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க.
நான் இங்க இருக்கேன்.
அதனால் நம்ம காமெடியை மட்டும் நம்ம எடிட்டிங் பண்ணிக்கலாம்.
நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு
இப்போ டச் பண்ணி எடிட்டிங் பண்ணிக்குவோம். இப்போ வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு காமெடி கூட நம்ம பேசி கூட அடுத்து ஆட்
சொன்னேன்.
தெரியுது, நீ மூடு.
பண்ணிக்கலாம், அடுத்த அஞ்சு செகண்டு. இல்லை நமக்கு வேணாம், நம்ம அதே ஒரே காமெடியாகவே அதையே போட்டுடலான்னா அப்படியே போட்டுக்கலாம்.
நான் இங்க இருக்கேன்.
இப்போ வந்து இதில் டெக்ஸ்ட் இருக்குது, கொலாப் இருக்குது, எல்லாமே
நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன்.
தெரியுது, நீ மூடு.
இதில் இருக்குது.
பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த மூணு டா மூணு முக்கோணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம ஃபில்ட்ரு வேணால் கொடுத்துக்கலாம் அழகாக இருக்கிறதுக்கு.
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், ஆட் டீட்டெயில்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம என்ன டைப் பண்ணணுமோ ஏதாவது அதில் நம்ம போடுற வீடியோவில் வந்து ரெண்டு வார்த்தை எழுதி சப்ஸ்கிரைப்பு, ஷார்ட்ஸு, காமெடி இப்படின்னு ஏதாவது டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ப்ரைவேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நம்ம போய்க்கலாம். ப்ரைவேட்டுக்குள்ளே நம்ம போனால் தான் நம்ம டைம் டைம் வந்து ஷெடியூல்டு பண்ணிக்கலாம். ச பப்ளிக்கு, அன்லிஸ்டட், ப்ரைவேட்டுன்னு இருக்குது. நான் வந்து எப்போவுமே ப்ரைவேட்டில் போட்டு தான் போடுவேன். சில பேர் அன்லிஸ்டடில் போட்டு அப்புறமா யூஸ் பண்ணுவாங்க. ஷெடியூல்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நோ லொக்கேஷன் கொடுக்குறேன்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறம் no it's not made for கிட்ஸ்னு கொடுத்துக்கணும். நம்ம வந்து எஸ் நோ ஃபார் கிட்ஸ்னால் குழந்தைகளும் பார்க்கலான்னு வரும் வீடியோ. ஆனால் அது நம்ம போடுற you age வந்து நம்ம வந்து போடக்கூடாது அந்த மாதிரி. அதனால் no it's not made for கிட்ஸ்ன்னு தான் நான் கொடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்து ரிலேட்டட் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கலாம். அதை டச் பண்ணி போனோம்னா நமக்கு பழைய வீடியோவில் ஏதாவது இருந்ததுன்னா அதை இது பண்ணிக்கலாம். அப்புறம் அளவு ஒன்லி ஆடியோ ரீமிக்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நான் அளவு கொடுத்துக்கிறேன். பெய்டு லேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நான் எஸ் கொடுத்துக்கிறேன். அப்புறம் ஆர்டர் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் நோன்னு கொடுத்துக்கிறேன். அது வந்து ஏஐ தொழில்நுட்பம் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி நம்மளே உருவாக்குறது, அதுக்கு தான் ஏஐன்னு கொடுக்குறோம். அதுக்கு எஸ்ன்னு கொடுக்கணும். நம்ம அந்த மாதிரி கொடுக்கல. இது வந்து ஓனாக நம்மளே நடித்து ஆட் பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, நோன்னு கொடுத்துக்கலாம். நோன்னு கொடுத்துட்டு இப்போ நம்ம அதிலிருந்து வெளியில் வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அப்லோட் ஷார்ட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து எப்பயும் போல் அந்த டயத்துக்கு வந்து இப்போ இது வந்து பார்த்துட்டிங்க.
முழு வீடியோவும் நீங்கள்.
இந்த மாதிரி தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் முழு வீடியோ பார்த்தா மட்டும்தான் இந்த எப்படி அப்லோட் பண்ணணும்னு தெரியும். சரி மக்களே, நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Chitra Tailorக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.